Inside Tamil வணக்கம். இந்த இசைவாணி அப்படிங்கிற இந்த கானா பாடுற அந்த பெண்ணு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தமிழகத்தில் பிரச்சனை கிளப்பிட்டுருக்கு. எப்படின்னா அந்த ஐயப்பனை பற்றி ஒரு பாடல் பாடி ஒரு ரணகளத்தை பண்ணி வச்சிருக்குது. ஏன் அப்படின்னா இவங்க வந்து என்ன, அதாவது இவங்க வகுத்து பிழைப்புக்காக இவங்க வந்து காசு சம்பாதிக்கிறக்காக ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய ஒரு கருத்தை வந்து, அதாவது ஒரு இந்தியாவிலேயே நூற்றி நாற்பது கோடி பேரில் நூறு கோடி பேருக்கு மேலே உள்ள இந்துக்கள் அப்படிங்கிற இவங்களை வந்து கொச்சைப்படுத்துறது தான் இவங்களுடைய அன்றாட ஒரு வேலையாக போச்சு. ஏன்னா இவங்க தொடர்ந்து இது மாதிரி பதிவுகளை போட்டுருக்குறாங்க. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக அந்த குறிப்பிட்ட இந்த ஐயப்ப பக்தர்கள் வந்து ஐயப்ப மலைக்கு போகிற டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த பாரஞ்சித் ஏதோ ஒரு நிகழ்ச்சி வைப்பாப்புல, அந்த நிகழ்ச்சியில் வந்து இந்த பொண்ணு வந்து இது மாதிரி பாடிட்டு இருக்கு. இது முழுக்க முழுக்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அந்த இந்து மதத்தில் இருக்கிறீங்களா அந்த மதத்தை பற்றி பேசினா கூட ஒரு விட்றாங்க. அது வேற்று மதத்தை வந்து அடுத்த மதத்தை வந்து பேசக்கூடாதுங்கிற ஒரு சட்டமே இருக்குது. அதெல்லாம் மீறி அவங்களே பாடுறாங்க. ஆனால் அதை வந்து கண்டுக்காத தமிழக அரசு கேட்டால் நான் மக்களுக்கான அரசு, அனைவருக்குமான அரசு அப்படிங்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழகத்தில் இது மாதிரி பிரச்சனைகள் நிறையா போயிட்டு இருக்கு. ஏற்கனவே நிறையா பிரச்சனைகள் மக்களுடைய வாழ்வாதாரத்துக்காக நிறையா போராடிட்டு இருக்க டைம் பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்வா இவங்க பிழைக்கணும், இவங்களுக்கு வருமானம் வரணுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஏதோ ஒரு மாற்று மதத்தை பற்றி பேசி இது பண்ணுறாங்க. இதே ஒன்றும் இல்லை, இதே திராவிட கட்சிகள் இதே பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. நம்ம கலைஞர் கருணாநிதி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பாட்டு பாட்டுருக்கேன், இந்த ஏற்கனவே பாட்டு பாடி நிறையா போயிட்டு இருந்த பாட்டு, அதுக்கு ஒரு பிசிஆர் கூட அதை பேசி உள்ளதுக்கு போடுற ஒரு அரசு. ஒரு இந்து மதங்கிறது ஒரு மிகப்பெரிய, ஏன்னா அவங்களே சொல்கிறாங்க தொண்ணூறு பர்சன்ட் இந்து மதத்து ஓட்டு போட்டு தான் நாங்கள் ஜெயிச்சு வந்திருக்கோம். அவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேசுகிறவங்க வந்து எந்த நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. ஒன்றும் இல்லை, கஸ்தூரி பார்த்தீங்கன்னா ஒரு திராவிடம் அவங்க ச தெலுங்கரை பற்றி பேசுனதுக்கு ஒரு தீவிர தீவிரவாதி அரெஸ்ட் பண்ணுற மாதிரி மூணு தனிப்படை போட்டு போட்டு ஆந்திராவே அரெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இங்கே பப்ளிக்காக தமிழ்நாட்டில் வாழ வாழக்கூடிய, அதாவது இந்தியா ஃபுல்லாகவே வச்சுக்கலாம், அதில் வாழக்கூடிய இந்துக்களுடைய தெய்வமான ஐயப்பனை இந்த மார்கழி மாதம் இந்த க மாதிரி அந்த இந்த டைமில் வந்து இவங்க போகிற டைமில் வந்து இவங்க வந்து இப்படி பேசுகிறாங்க அப்படின்னா இது கண்டுக்காத அரசை நம்ம என்ன சொல்கிறது இல்லை. ஏன்னா இவங்க மேலே ஒரு சின்ன பிரச்சனை வருது அப்படின்னா உடனே வந்து அதை நடவடிக்கை எடுக்கிறாங்க. அவங்க கொடுத்து போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்காத கேஸ் எடுத்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் மா இவங்களுக்கு மாற்றம் அது. ஏன்னா இவங்க வந்து சொல்கிறாங்க, இதே உதய ஸ்டாலின் சொல்ல நான் வந்து கிறிஸ்டின் அப்படிங்கிறத நான் பெருமையாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க பேசிக்கிறாங்க. அதே மாதிரி இந்துக்களுக்கு இருக்குமில்ல. ஆனால் இவங்க வந்து அதை நினைக்கிறது இல்லை. இவங்களா வந்து இந்த மதத்தை இந்த சட்ட ஒழுங்கு கெடுக்கிறீங்களை வந்து இவங்க வந்து அரெஸ்ட் பண்றதில்லை. ஏன்னா இவங்களுக்கு சாதகம் பேசுறதில்லை. ஏன்னா இவங்க வந்து தொண்ணூறு பர்சன்ட் மோசமாக பேசியிருக்காங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ணல. ஒரு பத்து பர்சன்ட் ஒன்றும் இல்லை. அர்ஜுன் சம்பத்து அவர் பேசுனதுக்காக பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி மிகப்பெரிய கைதி மாதிரி டீல் பண்ணாங்க. ஆனால் இவ்வளோ ஒரு ஒரு மக்கள், சாதாரண பொதுமக்கள் எதுவுமே கண்டுக்காத, ஏன்னா ஆக்சுவலாக சொல்லக்கூட சொ சொல்ல வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா வந்து இந்துக்கு இந்துக்கள் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கிறாங்க. ஏன்னா தொண்ணூறு பர்சன்ட் இருக்கின்ற இந்துக்களுக்கு வந்து அமைதியாக இருக்கிறாங்க. பத்து பர்சன்ட் இருக்கிற கிறிஸ்டினும் இந்த முஸ்லீம் வந்து அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனை வரனால ஒன்று கூடி மிகப்பெரிய போராட்டம் நடத்துவாங்க. அப்போ அந்த அரசு வந்து அவங்களுக்கு வந்து கட்டுப்பட்ட எல்லா நடவடிக்கைகளும். ஆனால் இந்துக்கள் வந்து அமைதியாக இருக்கிற இந்துக்கள் வந்து இவங்களை போல ஆள்கள் வந்து தூண்டி விட்டு நாட்டினுடைய சட்ட ஒழுங்கை கெடுக்கிறதுக்கான உண்டான பிரச்சனையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்கள கண்டுக்காத இந்த திமுக அரசை, இந்த ஸ்டாலின் நம்முடைய முதலமைச்சரை என்ன சொல்றது தெரியல. எவ்வளோ ஒரு பிரச்சனை இது. ஒரு தனிப்பட்ட ஒரு தனிப்பட்டனுடைய யாரு வேணாலும், ஏன்னா நீங்க வந்து எந்த மதத்தையும் சொல்ல எந்த மதத்தையும் திட்டக்கூடாது. அவங்க மதங்கிறது அவங்க ஒரு தனிப்பட்டவனுடைய மனிதனுடைய உரிமை. நீங்க அந்த மதத்தை அதே மாதிரில அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டினை தூக்கி வச்சு பேசி இந்த இறக்கி பேசுறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு மக்களுடைய மோதல் போக்கை கொண்டு வரக்கான உண்டான நட நடவடிக்கை. அதையே கண்டுக்கலீங்கன்னா நீங்க வந்து அப்புறம் பெருசானதுக்கப்புறம் என்ன? இதனால இப்படி இதெல்லாம் வந்து உங்களுக்கு உண்மையிலேயே இது மாதிரி ஆட்களை வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து உடனே அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணணுங்கிறத பொதுமக்களுடைய இப்படி இருக்கிற கருத்து. ஏன்னா வந்து இப்போ எல்லாருமே ஏன்னா வந்து இதே போக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா இந்த திமுக கட்சிங்கிறது வந்து கண்டிப்பாக தமிழக மண்ணில் இல்லாமல் போயிடும். ஏன்னா இந்துக்கள் இப்போ எல்லாருமே வந்து எல்லா சமூக வலைத்தளம் எல்லா பிரச்சனையும் போயிட்டு இருக்குது. எல்லாமே அவங்க வந்து மனசுக்குள்ள வச்சு அதை வந்து கரெக்டான நேரத்தில் உபயோகப்படுத்துறாங்க அப்படின்னாங்கன்னா திமுக அரசுக்கு தான் ஆபத்து, ஸ்டாலினுக்கு தான் ஆபத்து. அதனால இது மாதிரியா நடக்கிற விஷயங்களை எல்லாம் வந்து கண்டிப்பாக தமிழக அரசு, தமிழக முதலமைச்சர் வந்து இதை கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா சின்ன ஒரு பிரச்சனை, நீங்க அதாவது உங்க மேல ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு குற்றச்சாட்டு வச்சாலே உடனே தூக்கிக்குள்ள போடுறாங்க. ஏன்னா அடுத்த மேல மிகப்பெரிய குற்றச்சாட்டு வச்சு மிகப்பெரிய தாக்குதல் நடத்துறாங்க, அதை நீங்க கண்டுக்கிறது இல்லை. அப்ப நீங்க எப்படி மக்களுக்கான அரசு, எப்படி நீங்க வந்து எல்லாத்துக்கான அரசு சொல்லி சொல்றீங்க? யாருமே யாரையும் பேசக்கூடாது அப்படின்னு அப்புறம் நீங்களும் பேசக்கூடாது. ஒரு மக்களுக்கு அதாவது சட்ட ஒழுங்கு பாதிக்கணும் யாரையும் பேசக்கூடாது. மதங்கள் அவங்க தனி தனி உரிமை, அவங்களோட தனி இது, அவங்கவுங்க வந்து இதுக்காக அவங்க வச்சு என்னாலும் பண்ணலாம். அதை வந்து ஒருத்தர் தாக்குதல் நடத்துங்கிறது வந்து மிகப்பெரிய கொடூரமான விஷயம் விஷயம் இது. ஏன்னா அவர் சொல்றார், தனி ஒரு உரிமை சொல்றாரு உதயநிதி ஸ்டாலின் ஒரு சர்ச்சையில சொல்ற, நான் கிறிஸ்டின் அப்படிங்கிற பெருமைப்படுற அப்படி, அதே மாதிரி இந்துக்கள் பெருமைப்படுற, யாரே முஸ்லீம்கள் அவங்க பெருமைப்படுவாங்கல்ல, அவங்கவுங்க மதத்தை தாக்கக்கூடாதுல்ல.
ஒன்றும் இல்லை, எத்தனையோ பேசினார். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம திருமாவளவன் வந்து பள்ளி போனார் அப்படின்னு சொல்லி ஒரு போய் அவர் சாமி விட்டார். அது ஓகே, அவர் விருப்பம், அவர் என்ன பேசுகிறோ அது வந்து பேச அது பேசுனதுக்காக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து மதுரையில் வந்து ஒருத்தர் தாக்கல் நடத்தி அது ஒரு மாதிரி பிரச்சனைகள், சில இது மாதிரி பிரச்சனைகள் வந்து இப்படி பேசுறதுனால பிரச்சனைகள் வருது. ஏன்னா யாருமே அவங்க எங்கே வேணாலும் போகலாம். ஆனால் சில பக்கம் விடுறது அப்படின்னா அவங்க அவங்க தனிப்பட்ட உரிமை அது. இது மாதிரி இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றது வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த இசைவாணி வந்து தொடர்ந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் பண்ணிட்டு வராங்க. அதுக்கு முழுசாக சப்போர்ட் இருக்கிறது வந்து நம்ம பாரஜித் அப்படிங்கிற நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்குது. ஏன்னா அவருடைய நிகழ்ச்சியில தான் வந்து இந்த பொண்ணு பாடியிருக்காப்புல. ஏன்னா இப்படி ஒரு விஷயங்கள் ஒரு ஏன்னா எல்லா பேருக்கும் மனசில் இருக்கு, அதை வந்து வெளிப்படுத்திக்கிறது இல்லை. மற்ற மதத்தில் இருக்கிற மற்ற இருக்கையில் வந்து உடனே அதை வெளிப்படுத்திடுறாங்க. இது ஒன்றும் இல்லை, நம்ம நபிகள் நாயகத்தை பற்றி டெல்லியில் ஒரு சின்ன டிவி ஒரு டிவி நிகழ்ச்சியை பேசினதுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாச்சு. ஏன்னா சொல்ல போனால் அவங்க வந்து ஒரு இருபது வருஷம் தான் இருக்கிறாங்க இந்தியாவில். ஆனால் இதில் எண்பது வருஷம் நூறு எண்பது வருஷத்துக்கு மேலே இந்துக்கள் வந்து இதை வந்து ஒரு பெருசாக எடுத்து ஒரு பிரச்சனை பண்ணாங்கன்னா நாடு என்ன ஆகு? அதுக்குண்டான யார் செயல்பட்டாலும் யாராக இருந்தாலும் எந்த மதத்தையும் யாருமே திட்டக்கூடாது அப்படிங்கிறத எல்லா மக்கள் இந்துக்கும் இந்து மக்களுடைய ஒரு இது. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அந்த அமைதியவே நீங்கள் வந்து ஒரு வேற மாதிரி நினச்சி உசுப்பி அவங்க வந்து நீங்கள் பெருசு பண்ணால் அப்புறம் நாடு வந்து எப்படி இருக்கு? இதனால அந்த இசைவாணிங்கிற மேலே அவங்க வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி மக்களுடைய வேண்டுகோள் நிறையா பக்கம் வந்து எல்லாம் வந்து அதை வந்து எல்லா ஸ்டேஷன்லையும் அவங்க வந்து ரிப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதை இப்போ இதை வந்து மனதில் வைத்து இந்த தமிழக அரசும் நம்ம முதலமைச்சரும் வந்து இதுக்கு ஒரு மிகப்பெரிய நடவடிக்கை எடுக்கணும்னு தாழ்மையான வேண்டுகோள்.